ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் செய்ய போகிறது பண்ணைக்கீரையும் தொய்யக்கீரையும் ரெண்டு சேர்ந்த மாதிரி ஒரு கடைசல் சூடான சாதத்துக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இது வந்து நம்ம தனித்தனியாக கீரையை செய்கிறத விட எப்பயும் இந்த கூட்டாங்கீரைம்பாங்க கிராமத்துலையெல்லாம் ஒன்றா போட்டு ஒரு நாலஞ்சு வகையான கீரையை ஒன்றா போட்டு சட்டியில் போட்டு கடைஞ்சி சாப்பிடுவாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இன்றைக்கி நான் பண்ணைக்கீரை தொய்யக்கீரை ரெண்டும் ஒன்றா எடுத்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ ரெண்டு கிளாஸ் மட்டும் இந்த கீரை வேகிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்குறேங்க. சட்டியில் தான் கீரை கடையணுங்க, அப்போ தான் டேஸ்ட் ஒரிஜினலாக இருக்கும். இப்போ இந்த கீரை வாஷ் பண்ண கீரையை போட்டு இதில் சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, சீரகம், அதுக்கப்புறமா மஞ்சத்தூள், உப்பு. சில பேர் வந்து அந்த பச்சை மாறாமல் இருக்கிறக்காக கொஞ்சம் பால் விடுவாங்க. இப்போ பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறேங்க. இது பச்சை மிளகாய் நீங்கள் சேர்த்து செஞ்சு பாருங்கள். காஞ்ச மிளகாயோட பச்சை மிளகாய் தான் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இதை நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாங்க. அதாவது தண்ணிக்கும் கீரைக்கும் கரெக்டாக வந்துடணும். நிறைய பேர் வந்து தண்ணி நிறைய வச்சுட்டு அந்த தண்ணியை வந்து ஈத்து எடுப்பாங்க. அந்த மாதிரி பண்ணுறதை விட இந்த மாதிரி கணக்காக இருக்கணுங்க. அப்போ தான் அந்த கீரை வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கூட அந்த தண்ணி அதுலேயே எல்லாம் வெந்து நல்லா ஒரு ருசியை கொடுக்கும். கடைசியாக தாளிப்புக்கு மட்டும் நான் காஞ்ச மிளகாவை ஆட் பண்ணிக்குவேங்க. இது நல்லா ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் தட்டு போட்டு மூடி நல்லா வேக விட்டுறலாங்க. நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம மத்து வச்சு கடையணுங்க. இது நம்ம அந்த கிராமத்துல எல்லாம் வந்து நல்லா காலில் வந்து பிடிச்சிக்கிட்டு மத்து வச்சு கடைவாங்க. அந்த கீரை கடையில் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அது வந்து ஆயிட்டுருக்குதுங்க. அதுக்குள்ளே ஒரு தாளிப்புக்கு நான் வந்து சட்டியில் கடுகு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாவை வந்து இப்போ தாளிச்சிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ பாருங்கள், கீரை நல்லா வெந்துருச்சு. ஒரு பக்கம் தாளிப்பு ஆயிட்டுருக்குது. இப்போ வந்து இது அப்படியே நம்ம மற்ற வச்சு கடைஞ்சி அப்படியே எடுத்து அதில் கொட்ட வேண்டியதுதாங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அந்த போட்ட தக்காளி, வெங்காயம், கீரை எல்லாமே அந்த தண்ணியும் பாருங்கள் நம்மளுக்கு கரெக்டாக நம்ம சாப்பிட்ற அளவுக்கு வந்திருக்குது. கொஞ்சம் கூட அந்த தண்ணியை எடுக்க முடியாத அளவுக்கு வெந்திருக்குதுங்க. இப்போ இந்த மாதிரி எப்பயும் வேக வச்சு நீங்கள் கடைஞ்சி எடுத்து பாருங்கள், அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். சில பேர் குக்கர்ல எல்லாம் போட்டு வேக விடுவாங்க, அதெல்லாம் ருசியே கொடுக்காதுங்க. இப்போ இந்த மாதிரி பாருங்கள், நல்லா அந்த மத்தில் ரொம்ப மையமும் கடையக்கூடாதுங்க, ஓரளவுக்கு பிரி பிரியாக இருக்கிற மாதிரி பண்ணணும். இப்போ அதை கடைஞ்சிட்டேன். இப்போ அப்போ சட்டியிலிருந்து அப்படியே அதில் எடுத்து ஊற்றிக்கிறேன். ஊற்றி ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் நம்ம அந்த தாளிப்போட நம்மளுக்கு வெந்ததுன்னா போதுங்க. அப்புறம் சுட சுட இறக்கி வச்சு நல்லா சுட சுட சாதத்துக்கு இந்த கீரை கடையில் போட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ஒரு சைட் டிஷ்க்கு அப்பளமோ இல்லை நீங்கள் வத்தலோ ஏதோ ஒன்று வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டுன்னு சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு எங்கள் சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அருமையான ஒரு கிராமத்து முறையில் இந்த கீரை கடையில் நீங்கள் இதே மாதிரி ரெண்டு கீரை மூணு கீரை க கிடச்சதுன்னா நீங்கள் ஒன்றா போட்டு இந்த மாதிரி கடைஞ்சி எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். அவ்வளோதாங்க தாளிப்போட பண்ணைக்கீரை தொய்ய.